ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 35 வயசு ஆனால் கூட ஒரே ஒரு கேட்ச் மூலமாக பார்த்தீங்கன்னா மொத்த மேட்சையுமே வந்து ரஹானே வந்து மாற்றிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். rcbக்கும் CSKக்கும் இடையான அந்த ஃபஸ்ட்டு கேமில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் செம்மையாக வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து டூப்ளசிஸ் இருந்த வரைக்கும் மல மலன்னு ஸ்கோர்ஸ் வந்துச்சு. அடுத்தடுத்து 8 ஃபோர்ஸ் அடித்தார். 35 ரன்கள் வந்து சேர்த்து அந்த சமயத்தில் துரதிருஷ்டவசமாக வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் போன பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்த மேட்சுமே வந்து சிஎஸ்கே சைடில் வந்து மாறிச்சு. ரீசன் என்னன்னா அடுத்தடுத்து 3 விக்கெட் விழுந்துச்சு. டூப்ளசிஸ் அவுட் ஆனார். அடுத்து பார்த்தீங்கன்னா படிடார் வந்து டக் அவுட்டு. அடுத்து பெரிதும் எதிர்பார்த்த Glenn Maxwell golden duck out ஆகி பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்திருப்பாரு. அந்த சமயத்தில் தான் virat kohli மற்றும் கேமரான் கிரீன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மொமெண்டம் வந்து கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஸ்லோவாக கொண்டு போய் அதிரடிக்கு வந்து திரும்பினாங்க. virat kohli அப்போ தான் வந்து ஒரு சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி சமயத்தில் முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர் இந்த கேமில் வந்து வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவருடைய பவுன்சர் பாலை virat kohli நவுந்து போய் சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணியிருப்பாரு. அப்போ பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா ரஹானே வந்து பாலை கேட்ச் பிடிச்சிருப்பாரு. அந்த சமயம் வந்து அவர் வந்து கீழே உட்காந்துருப்பார். அப்போ வந்து ரோப்பு கிட்ட வந்து போயிருப்பார். அந்த சமயம் பாலை தூக்கி பக்கத்தில் நின்று ரச்சின் ரவீந்திரா கிட்ட தூக்கி போட்டிருப்பாரு. ரெண்டு பேரும் வந்து டீம் ஒர்க்கில் செம்மையாக வந்து இந்த கேட்சை வந்து பிடிச்சிருப்பாங்க. ஒரு virat kohliயோட விக்கெட் வந்து மேட்சோட திருப்பு முனையாக அமைஞ்சது. இந்த விக்கெட் மட்டும் இல்லாமல் இது 4 6 போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேட்ச் இதை விட இன்னும் பெட்டராக வந்து போயிருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து விடாமல் 35 வயசுல கூட ரஹானே பார்த்தீங்க அப்படின்னா பிரில்லியண்டான ஒரு கேட்சை வந்து பிடிச்சிருப்பாரு. நன்றி.